மது எதற்கு அது? சிந்தித்தாயோ மானிடா? உன்னையும் உன் சமூகத்தையும் வேரறுத்துக் கொண்டிருக்கும் மது எதற்கு அது என்று வாழையடி வாழை என்பார்களே, அது இங்குதான் கச்சிதமாக பொருந்துகிறது. தாத்தா 25 வயதில் குடிப்பழக்கத்திற்கு ஆளானால் மகன் 18 வயதில் குடிக்க ஆரம்பித்து விடுகிறான். மகன் 18 வயதில் குடிக்க பழகிவிட்டால் பேரன் 12 வயதில் மதுவை தொட ஆரம்பித்து விடுகிறான். போதை என்பது பழக்கமோ வீரமோ ஸ்டைலோ நாகரிகமோ அல்ல. அது நோய், அதுவும் பரம்பரை நோய், பரம்பரையை அழிக்கும் நோய். பிரச்சனை அதுதான் குடிக்கிறேன். இது குடிநோயாளிகளின் கூற்று. பிரச்சனை அது யாருக்குத்தான் இல்லை? மது அருந்தினால் அது என்றும் தீரப்போவதில்லை. மது அருந்துவதும் தீர்வும் இல்லை. மாறாக பிரச்சனைகளை கூட்டிக் கொண்டே போகும் பெருக்கல் கணக்கு. உண்மையில் மது உங்களை ஹிப்னாட்டிசம் செய்து வைத்திருக்கிறது. அதற்கு மதுக்கடைகளும் துணை கோருகிறது. மது குரங்கை ஆட்டி வைக்கும் குரங்காட்டியாய் உங்களை ஆட்டி படைக்கிறது. இங்கே சற்று சிந்திக்கவும். பிரச்சனைகளுக்குத்தான் குடிக்கிறேன் என்று சொல்பவர்களே சிந்திக்கவும். உங்களை பெற்றெடுப்பவர்களுக்கு பிரச்சனை இல்லையா? உங்கள் மனைவி மக்களுக்கு பிரச்சனை இல்லையா? மது அருந்திவிட்டு நாள் தவறாமல் குடிநோயாளிகள் அரங்கேற்றும் ரகளையினால் தினம் தினம் செத்து செத்து வாழ்க்கை நடத்துகிறார்களே, வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுக்கெல்லாம் குடிநோயாளிகள் பிரச்சனைதானே? ரணகளத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பெண்ணின் கைகளில் மதுக்கோப்பைகள் தவழ்ந்தால் ஒட்டுமொத்த உலகமே பிரச்சனைகளின் குவியல்தான். அதை அப்புறப்படுத்த எத்தனை கோடி புல்டோசர்களாலும் அகற்ற இயலாதுதான். இந்த உலகில் தலை நிமிர்ந்து நடக்க வேண்டுமென்றால், உங்களது தலை நிமிர வேண்டுமென்றால், உங்களது சமூகம் நிறைவாய் வாழ வேண்டுமென்றால், இதுவரை மதுவை தொடாதவர்கள் அப்படியே பயணியுங்கள். தொட்டவர்கள் விட்டு விடுங்கள். அடிமையானவர்கள் மருத்துவரை ஆலோசியுங்கள், சிகிச்சை எடுத்துக் கொள்ளுங்கள். இந்த ஒரு விஷயத்திற்கு மட்டும் குண்டு சட்டிக்குள் குதிரை ஓட்டுங்கள். இந்த ஒரு விஷயத்திற்கு மட்டும் ஒரு வட்டத்திற்குள் வாழுங்கள். மது என்னும் விஷம் கலந்த பார்ட்டிகளை தவிர்த்து விடுதலும், அப்படி ஒரு பார்ட்டி ஏற்பாடு செய்வதையும் தவிர்த்து விடுதல் நலம். வாழ்க்கை என்பது ஒரு முறைதான். அந்த ஒரு முறை வாழ்க்கையை மது பாதையில் சென்று நரகத்தை உலகத்திலேயே அனுபவித்து விடாதீர்கள். மற்றவர்களை நரகத்தில் தள்ள முனைவதும் கனி இருக்க காயை ருசிப்பது போன்று. சிந்தியுங்கள், சிந்தியுங்கள், சிந்தனைக்குள் வையுங்கள். மது எதற்கும் தீர்வாகாதென்று.
வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக நன்றி, வணக்கம்.